ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? எங்கள் கொல்லியில் தான். ஐநாகோல் கொல்லியில் வேலைலாம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லைக்கல் அப்படின்னுவோம். செல்லூருக்கு போகிற வை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கொஞ்சம் இடம் இருக்குது. இங்கே தான் நாங்கள் எள்ளு செடியில் களை வெட்டலை. எள் அவ்வளோவா வரல, எட்டை எட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மழை பெஞ்சிச்சுல, அப்போ வந்து நான் எள் தூவி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கேப் கேப்பாக இருக்குது. அந்த எள்ளு ஃபுல்லாக கொஞ்சம் குட்டி குட்டியாக முளைச்சிருந்துச்சி. அதனால் களைக்கட்டு போட தேவையில்ல அப்படின்னு அந்த எள்ளுக்கு அடியில் இருக்கிற அந்த ஒரு பில்லையும் நிறைய உளுத்தஞ்செடி இருந்துச்சு, அந்த உளுத்தஞ்செடியுமே நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் மாடும் ஓட்டிகிட்டு வந்துட்டேன். மாடு சரி நாலு மணிக்கு தான் வந்தேன், ஒரு ரெண்டு மணி நேரமாவது மேயிட்டோம் அப்படின்னு ஓட்டிகிட்டு வந்துட்டேன். கொல்லிக்கு வந்தால் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டிகிட்டு வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன். வீட்டு பக்கமே கட்டி வச்சுருவேன். இங்கே பாருங்கள், உளுத்தஞ்செடியெலாம் பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். என் கூட எங்கள் அம்மாவும் வந்தாங்க. அங்கே ஆள் வச்சு கொத்தினேன் ஃப்ரெண்ட்ஸ், பதினாலு ஆள். என்னையும் எங்கள் அம்மாவை சேர்க்காம. இங்கே ஆள் வைக்கலை நான். எவ்வளோ தான் நம்ம ஆள் வச்சு வேலை செஞ்சாலும் நமக்கு அவ்வளோவா வந்து விவசாயத்தில் லாபம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முடிஞ்ச அளவு நாமளே வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே இங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக எள்ளெல்லாம் முளைஞ்சி வந்திருக்கு. அது கூட பூண்டும் இருக்குது. அதனால் நம்ம களை வெட்டினா இந்த எள்ளு எல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் களை வெட்டலை. நீங்களும் என்ன மாதிரி ஆள் வைக்காமல் நாமளே செய்யலாம் அப்படின்னு இருப்பீங்களா, விவசாயம் பண்ணுறீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ஆள் வைக்க மாட்டேன், நானே வந்து கொல்லி வேலைலாம் செஞ்சுப்பேன். இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா தான் எனக்கு எப்பயுமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க கூட. என்னுடைய பசங்களையும் எங்கள் அப்பா இட்டு வந்துட்டாங்க. கவினேஷ் அஞ்சு மணிக்கு வந்துட்டான். அதனால் இங்கே பாருங்கள், பாட்டி இட்டுட்டு ஓட்டான். சரி நானுமே அவங்களுக்கு போய் பாய் காமிச்சிட்டு வந்துடலாம், ஏன்னா நம்ம வீட்டு மாடு மேய்ஞ்சிட்ருக்கு இல்லையா, அதை ஓட்டிகிட்டு போகணும். அச்சுக்கு போய் ஒரு பாய் காமிச்சிட்டு சரி அவனை இட்டுட்டு போப்பா வீட்டுக்கு அப்படின்னு நானும் கவியுமே கிளம்பிட்டேங்க. இங்கே பாருங்கள், அச்சு எப்படி இருக்கான் பாருங்கள். அச்சு அப்படின்னு தான் சிரிக்கிறாங்க. சரி அவங்கள அமுச்சு வச்சுட்டு நானும் கவியும் மாட்டுக்கிட்டு போயிட்டேங்க. சரி மாடு கொஞ்சம் நேரம் மேயிட்டோம் அப்படின்னு பார்க்கலான்னு போயிட்டேங்க. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். என்னங்க, மேக்கப் போட்டால் மட்டும்தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்களா?